ஜனநாயகத்தை, அரசியல் சாசன சட்டத்தை மொத்தமா குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. எந்தெந்த மாநிலம் நமக்கு அடங்கலையோ அவங்களெல்லாம் பொய் கேஸ் போட்டு தூக்குறதுக்கான எல்லா திட்டமிடலும் அவங்க கையில இருக்கு. இடி போலியான பல வேலைகளை செஞ்சிருக்குங்க. என் மேல ஃபிட்டப் பண்ண பல விஷயங்களை உள்ள இழுத்து போட்டிருக்கு. தேடப்படுகிற குற்றவாளிகளோட போட்டோல இருந்தாரு அண்ணாமலை, அதை வந்து நீங்க விசாரணைக்கு எடுங்க. ஆனா நீதிமன்றம் அதையே சுயமோட்டமா எடுக்க மாட்டீங்க. ஒரு திருட்டு கூட்டம் உட்காந்து திருடி நாட்டை கூறு போட்டு பங்கு போட்டு தின்னுட்டு இருக்கு. இன்னொரு கூட்டம் பலியாகிக்கிட்டே இருக்கு. மோடி தமிழ்நாட்டுக்கு 27ஆம் தேதி வர்றாரு. வர்றதுக்கு முன்னாடி இந்த கலவரத்தை எல்லாம் பண்ணி வச்சிடணும். இன்னும் 4 நாள்ல தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமானவங்க வீடுகள்லாம் ரெய்டு விட போறோம். வணக்கம் தோழர்களே. இந்தியா முழுவதும் அரசியல் நெருப்பா பத்தி எரிஞ்சிட்டு இருக்குங்க. போராட்டங்கள் வெடிச்சிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் போராட்டம். அதுவும் விவசாயிகளுடைய போராட்டம் உச்சத்துல போயிட்டு இருக்கு. அடிச்சு டிராக்டர் வச்சு தடுப்பு உடைச்சுக்கிட்டு போற அளவுக்கு அவங்க ரெடியா இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் எந்தெந்த மாநிலங்கள்லாம் எதிர்கட்சி ஆளுகிறதோ அங்கெல்லாம் ஈடியை அனுப்பலாமா, யார் யார் மேலெல்லாம் ஏதாவது வழக்கு இருக்கு, நாம ஏதாவது ஒரு வழக்கை பொய்யா ஜோடிக்க முடியுமா, அந்த வழக்கை போட்டு ஈடியில மாட்ட முடியுமா அப்படின்னு இந்த கும்பல், காவி கும்பல் ஒரு பக்கம் ஸ்கெட்சை போட்டுக்கிட்டு அலையுதுங்க. இந்ததுக்கு இடையில தான் அமைச்சர் செந்தில் பாலாஜி துறை இல்லாத இலாக்கா இல்லாத அமைச்சரா இருந்தார் இல்லையா, அந்த பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, இது ஏற்கனவே கடந்த ஒரு வாரமாக பேசப்பட்ட ஒன்றா இருக்கு. இதுக்கு இடையில தான் இது ஒரு ஸ்கெட்ச் அப்படின்றது tamilnadu மக்கள் புரிஞ்சிருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், இந்தியா முழுவதுமே எதிர்கட்சிகளை கிள்ளுக்கீரையாக பார்க்கிற ஒரு வேலையை இந்த காவி கும்பல் பார்க்கிறாங்க. ஜனநாயகத்தை, அரசியல் சாசன சட்டத்தை மொத்தமா குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. ஒண்ணு கட்சியை உடைக்கிறது, கட்சியை உருவாக்குனவங்கிட்ட இருந்து கட்சியை புடுங்கி யார் இவங்களுக்கு அடிமை சேவகம் பண்றாங்களோ அவங்ககிட்ட கட்சியை ஒப்படைக்கிறது. இது ஒரு அயோக்கியத்தனம். ரெண்டாவது, நாங்கெல்லாம் யாரும் உங்க கூட சேர மாட்டோம் அப்படின்னு சொன்னா ஈடிய வச்சு புடிச்சு ஒரு ரைடை போட்டு அவங்கள வந்து உட்கார வச்சு அடிச்சு ஜெயில போட்டு ஒரு மிரட்டல் மிரட்டி விட்டு எதுக்குடா வம்பு அப்படின்னு அவங்களே போய் சேர்ற அளவுக்கு ஒரு மன உளைச்சலை கொடுப்பது. அப்படி இல்லைன்னா நேரடியாவே இவங்களை அடிச்சு ஜெயிலுக்குள்ள போட்டுட்டு ஜாமீன்ல வெளியவே வர முடியாத அளவுக்கு இறுக்கமாக எதையாவது ஒன்றை நீதிமன்றங்கள் வாயிலாகவும் செஞ்சு முடிச்சிரு. இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா இந்த கும்பல் செஞ்சுட்டு இருக்கு. அதுல சிக்கினவர் தான் செந்தில் பாலாஜி. நாம என்ன கேக்குறோம்னா, ஒரு ஆருத்ரா கோல்டுங்க 2500 கோடி. இப்ப செந்தில் பாலாஜி மேல இருக்கிற பண மாற்று அது லொட்டு லொஸ்க்கு எல்லாமே 1.5 கோடி தான். அதுவும் கூட இவர் பேரை சொல்லி யாரோ வாங்கியிருக்கிறாங்க. வாங்கினதையும் அவரை வச்சு எவன் என் பேரை சொல்லி வாங்கினே எல்லாம் கொடுத்துருன்னு பைசல் பண்ணி முடிச்சாச்சு. அதவே சுயமோட்டாவை கையில் எடுக்கிறாங்க. அதவே வந்து இடி கையில் எடுத்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கு. புரியுதுங்களா? செந்தில் பாலாஜி மேல. ஆனால் 2500 கோடி வாங்கி தின்னவன் பிஜேபியில இருக்கான். ஆனா அவன் புனிதமா இருக்கான். ஏன்னா அவன் பிஜேபியில இருக்கனால. அதுல ஒரு 100 கோடியை வாங்கி வாயில போட்டுட்டு நான் யோக்கிய புருஷன் அப்படின்னு அலையுது இந்த ஆட்டுக்குட்டி. இந்த கும்பலெல்லாம் வேடிக்கை பார்க்கிற இடி இந்த நாட்டிலே மிக கேவலமான ஊழல்வாதியா இருக்கிற மோடி வேடிக்கை பார்க்கிறார். இந்த மோடி வேடிக்கை பார்க்கறது மட்டும் இல்லைங்க, எந்தெந்த மாநிலம் நமக்கு அடங்கலையோ அவங்களெல்லாம் பொய் கேஸ் போட்டு தூக்குறதுக்கான எல்லா திட்டமிடலும் அவங்க கையில இருக்கு. அப்படி திட்டமிடல மாட்டினவர் தான் செந்தில் பாலாஜி. ஏன்னா உங்களுக்கு தெரியுங்க, கோவையில கொரவழியில மினிஸ்டர் அடிச்சு ஆடினாரு. 10க்கு 10 தொகுதி எடுத்தாரு சட்டமன்றத்துல. ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்தையும் தன் கட்டுப்பாட்டுல கொண்டு வந்தார். மிகப்பெரிய அளவுல களப்பணிகளை செஞ்சார். இதெல்லாம் பிஜேபிக்கு பெரிய அடி. ஏரியாக்குள்ள 8 ஓட்டு கூட வாங்க முடியாத சூழல் வந்துருச்சு. அதுல கடுப்பாயி தான் முதல்ல யாரை தூக்கலான்னா செந்தில் பாலாஜி தூக்குனா கொங்க கைப்பற்றலாம். ஏற்கனவே அங்க கலவரம் பண்ணி தான் நம்ம தான் வச்சிருக்கோமே ஒரு பெல்ட்டை, அதை வச்சு இன்னும் கொஞ்சம் வேலையை பார்த்து முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு இந்த கும்பல் என்ன பண்ணுது, ஓகே நம்ம உள்ள போயிடலாம்னு இவரை தூக்கி உள்ள வச்சிருச்சு. இப்ப இவரை தூக்கி உள்ள வச்சுட்டாங்கல்ல, 15க்கு முறைக்கு மேல இவர் ஜாமீன் கேட்டாரு, கொடுக்கல. என்ன சொல்லி கொடுக்கல தெரியுங்களா? இவர் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சரா இருக்காரு. இலாக்கா இல்லாதட்டாலும் அமைச்சரா இருக்கிறவரு வெளியே போனார்னா சாட்சிகளை ஆதாரங்களை கலைக்கக்கூடும், சிதைக்கக்கூடும். எனவே இவர் வெளியே விட்டோம்னா எல்லாம் முடிஞ்சிடும், கேசவே முடிச்சிருவாரு அப்படின்னு இடி இவர் மேல திரும்ப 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 இவர் ஜாமீன் கேட்கும் போதெல்லாம் குற்றம் சாட்டிட்டு இருந்துச்சு. அதோட மட்டும் இல்ல, இவர் என்ன குற்றம் சாட்டினார் இடி மேல? இடி போலியான பல வேலைகளை செஞ்சிருக்குங்க. என் மேல ஃபிட்டப் பண்ண பல விஷயங்களை உள்ள இழுத்து போட்டிருக்கு. 3000 பக்கத்துக்கு அறிக்கை தயார் பண்ணி நீதிமன்றத்துல கொடுத்துருக்கு. யாருக்கு? செந்தில் பாலாஜிக்கு. ஆனா பல லட்சம் கோடி ஊழல் பண்ணவங்க மோடி பிரைம் மினிஸ்டரா இருக்காரு. கூட உட்காந்து தின்னவங்க பூரா அவங்க அவங்க பதவியில இருக்கிறாங்க. ஒரு பதவிக்கும் போகாத ஆட்டுக்குட்டி, ஒரு வார்டு மெம்பரா கூட ஜெயிக்காத ஆட்டுக்குட்டி பல நூறு கோடி ரூபாய சுரண்டி தின்னுட்டு இருக்கிறாரு. என்ன நடக்குதுங்க? களவாணி பயல்க பூரா வெளியே தெரியுதுங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆவணங்கள் திருத்தப்பட்டது மட்டும் இல்ல, இவர்கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்டதா சொல்லப்படுகிற ஆவணங்களை இடி வேணும்னே திருத்தி இருக்கு. திருத்தி இவருக்கு எதிராக இவரை கைது பண்ணும்படியா, வழக்கு அவரை கைது பண்ண வைக்கும்படியாக அதை திருத்தி இருக்கு ஆவணங்களை. அவர் நீதிமன்றத்துல குற்றம் சாட்டுறாரு. ரெண்டாவது விஷயம், இடி இவரை விசாரிக்கிறோன்ற பேர்ல பிஜேபியில சேருங்கன்னு மிரட்டினதை ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நீதிமன்றத்துல சொன்னார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப இடி இவரை பிஜேபியில சேர சொல்லி மிரட்டுது. ஏன்னா இடி மோடியின் அடியாள், சரிங்களா? அதனால மிரட்டிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பொய் கேஸ், பக்கம் பக்கமா 3000 பக்கம் கொடுத்திருக்கே, அத்தனை பொய்ய சொல்லி வச்சிருக்கு இந்த கேஸ்ல. இதுதான் இவர் சொல்ற விஷயம். இதுலதான் நம்ம ஐயா இருக்காருல்ல, ஆனந்த் வெங்கடேஷ் அவர் வந்து நேர்மையானவர். அவர் என்ன பண்ணுவார், சுயமோட்டவா எடுப்பார். எனக்கு என்ன கோபம் வருதுன்னா, நீங்க இவ்வளவு நேர்மையானவர்னா நீங்க பிஜேபி கிட்டையும் இந்த நேர்மையை காட்டணும்ல. அதிமுக திமுக மட்டும் காட்டுறீங்க. பிஜேபி பதவிக்கு வராம வீட்டுல உட்காந்துட்டு ஊருக்கிட்டலாம் புடுங்கி தின்னுட்டு இருக்கிறானுங்க, சுரண்டி தின்னுட்டு இருக்கிறானுங்க. பிஜேபியில இருக்கிற ஒரு ஒருத்தனும் கந்து வட்டிக்காரன் மாதிரி காசை வச்சுட்டு அலையிறான். அப்ப அதை விசாரிக்கணும்ல. சுயமோட்டாவா இவர் மேல அத்தனை கேஸ் இருக்கு. ஒரு பெரிய குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்றத்தில் அமர்த்தப்பட்ட குற்றவாளி முத்துராமலிங்கத்துக்கிட்ட ஒரே ஒரு நடைப்பயணத்துல 2 கோடி ரூபா வச்சிருக்காரு. ரெண்டே ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல போறதுக்கு 2 கோடி ரூபாய் வாங்கியிருக்காரு. அப்போ ஒரு நடைப்பயணத்துல ஒரு ஆளுகிட்ட 2 கோடி ரூபாய் வாங்கிட்டு நடந்திருக்கா, என்ன பண்ணாங்க அப்படி? அப்போ ஒரே பேருக்கிட்ட 2 கோடினா இன்னும் எத்தனை பேருக்கிட்ட எத்தனை கோடி வாங்கி வாயில போட்டிருக்கோம் அந்த கும்பல். அப்ப இது சுயமோட்டவா நீதிமன்றம் எடுங்க. தேடப்படுகிற குற்றவாளிகளோட போட்டோல இருந்தாரு அண்ணாமலை, அதை வந்து நீங்க விசாரணைக்கு எடுங்க. ஆனா நீதிமன்றம் அதையே சுயமோட்டவா எடுக்க மாட்டீங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதிமுக மீதும் திமுக மீதும் அவ்வளவு கொலவெறியில விசாரிக்கக்கூடிய நீதிமன்றங்கள் ஏன் அவங்க மேல விசாரிக்கலன்னு கேள்வி இருக்கு. இதுல ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் ரொம்ப நல்லா சொல்றாரு. 234 நாள் இலாக்கா இல்லாத மந்திரியா அவர் இருக்கிறார். அதனால என்ன, எதுக்காக அவர் அப்படி வச்சிருக்கீங்க? 48 மணி நேரத்துல ஒரு அரசு ஊழியர் ஜெயில இருந்தார்னா அவரை வந்து இடைநீக்கம் பண்றோம், சஸ்பெண்ட் பண்றோம். ஆனா இவரை ஏன் நம்ம வந்து வச்சுட்டு உட்காந்துருக்கோம்? இதை வச்சு நீங்க இந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல வர்றீங்க என்றெல்லாம் கேட்டார். நியாயமான கேள்விதான். அந்த கேள்வியை சைட்லயும் கேளுங்கன்றோம். சைட்ல கேட்கறது மட்டும் இல்ல, ஊழல் பண்ணி ஒரு பதவிக்கும் போகாம கொள்ளையடிச்சு வச்சிருக்கிற இந்த பிஜேபி கும்பலை உட்கார வச்சு புடிச்சு உண்டுலன்னு பண்ணுங்க. அப்போ உங்க நேர்மையை நாங்க பாராட்டுறோம். எல்லா பக்கமும் இருக்குப்பா நேர்மைன்னு. ஆனா அந்த பக்கம் போகவே மாட்டேங்குதே, அதுதான் நமக்கு இருக்கிற வருத்தம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மோடி கும்பல் போட்டிருக்கிற பிளான் என்ன? மோடி கும்பல் பிளான் போட்டிருக்கு, செந்தில் பாலாஜி ஒருவேளை பிணையில வெளியே வந்துட்டா கூட அடுத்த உடனே 10 நாளைக்குள்ள அவர் மேல இன்னொரு கேஸை போட்டு உள்ள தள்ளுறதுக்கு ரெடியா இருக்கும் அப்படின்னு இடி சொன்னதா பத்திரிகையாளர் ஒருவர் செய்தியாளர்கிட்ட சொல்லியிருக்காரு. நமக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. இது ஒரு சர்வாதிகார நாட்டுல தான் நடக்கும். ஒரு வடகொரியால நடக்கலாங்க, ஒரு சைனால நடக்கலாம், மிக கடுமையா இருக்கிற ராணுவ ஆட்சி நடக்கிற நாடுகள்ல நடக்கலாம், மியான்மர் இது மாதிரி நாடுகள்ல. ஏங்க இது ஜனநாயக நாடுங்க, இங்கெல்லாம் அப்படியெல்லாம் யாரும் இது பண்ண முடியாதுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது சட்டத்தின் ஆட்சி நடக்குதுன்றோம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம்ன்றோம். ஆனா இல்லையே, ஒரு திருட்டு கூட்டம் உட்காந்து திருடி நாட்டை கூறு போட்டு பங்கு போட்டு தின்னுட்டு இருக்கு. இன்னொரு கூட்டம் பலியாகிக்கிட்டே இருக்கு. நாங்க வெளியே வந்தா உடனே கேஸை போட்டு உள்ள தள்ளுவோம்னா இம்புட்டு திமிரும் அடாவடித்தனமும் காவிகளுக்கு எங்கிருந்து வந்தது? தைரியம் எங்கிருந்து வந்தது? அப்ப மக்கள் வந்து எல்லா அயோக்கியத்தனத்தையும் வேடிக்கை பார்க்கறதுல வர்றதானே. இறங்கி களத்துல நின்னு காவிகளை அடிச்சு ஓட விட்டுருந்தோம்னா பதறி இருக்குங்கல்ல, அடக்கி வாசிச்சிருக்குங்கல்ல. தமிழ்நாட்டுல 10 இடத்துல அண்ணாமலையை ஓட விட்டாலே போதும், அடக்கி சுருட்டி வச்சுக்கிட்டு வேலையை பார்ப்பாங்க. எந்த கட்சி மீதும் கை வைக்கிறதுக்கு யோசிக்கும் இந்த காவிகள். அதுலயும் அது மேல 56 இன்ச் மோடி அப்புறம் ஒரு ட்ரம் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கு. என்னவா, இடி வச்சு இவங்களை ஏதாவது பண்ணணுமான்னு பார்க்கணும். தமிழ்நாட்டில் முதலமைச்சரை ஒட்டி இருக்கிற முக்கியமான 8 அமைச்சர்கள் தூக்குறதுக்கு என்னென்ன வேலை இருக்குன்னு அசைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்கு. அதோட மட்டும் இல்லை, ஆளுநரோட இவங்க முரண்பட்டுட்டே இருக்கிறாங்க. அதை எப்படி நம்ம வேடிக்கை பார்க்க முடியும்? அதுக்காகவே ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ 8 அமைச்சர்கள் மேல இவங்க திட்டமிட்டு பழி போட்டு உள்வேலை பார்த்து இடி அனுப்பி ஒரு பெரிய சிக்கலை, பிரச்சனையை, ஒரு கலவரத்தை உண்டாக்கி வைக்க வேண்டும் என்பதுதான் இவங்க அடுத்த அஜெண்டா. இது எப்பயா மோடி தமிழ்நாட்டுக்கு 27ஆம் தேதி வர்றாரு, வர்றதுக்கு முன்னாடி இந்த கலவரத்தை எல்லாம் பண்ணி வச்சிடணும். அந்த கலவரம் வரும்போது அவர் வரும்போது தான் இது திமுகவுக்கு மட்டும் இல்ல, அதிமுகவையும் சேர்த்து சில ஆப்புகளை வைக்கிறதுக்கான பிளான் இருக்கு. அதுல மெயினா அடுத்து யார் மாட்டுவாங்க அப்படின்னு பாக்குறாங்கன்னா சேகர்பாபு அண்ணனை குறி வச்சதா சொல்லப்படுகிறது. இப்ப எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பண்றானுங்க. எல்லா திருட்டுத்தனத்தையும் பண்ணிட்டு அதிகாரத்தை கையில வச்சுட்டு, சட்டத்தை கையில வச்சுக்கிட்டு, நீதிமன்றத்தை கையில வச்சுட்டு, புலனாய்வு அமைப்புகளை கையில வச்சுக்கிட்டு எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை பண்ணுதுங்க இந்த காவி கும்பல். ஏன் பண்றாங்க? எனக்கு கேட்க நாதி இல்லைங்க. எல்லாரும் அவன் அவன் வேலையை பார்த்துட்டு கஞ்சியை குடிச்சு தூங்கி எந்திரிக்கிறோம். நின்னு அடிச்சாதானே இந்த கும்பல் ஓடும். எதிர்க்கிற 5 பேர் எதிர்த்துக்கிட்டே இருப்போம், மிச்ச பேரெல்லாம் சூப்பருங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுறது. எப்படி மாறும்? இன்னும் 4 நாள்ல இந்த வேலையை ஆரம்பிக்க போறதா ஒரு முக்கியமான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இன்னும் 4 நாள்ல தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமானவங்க வீடுகள்லாம் ரெய்டு விட போறோம் அப்படின்னு வேலை நடந்துட்டு இருக்கிறதா முக்கியமான ஆட்கள் பத்திரிகையாளர்கள் நமக்கு சொல்றாங்க. இதனாலதான் ஸ்டாலின் ஒரு ஸ்கெட்ச் போடுறார். எப்போ இவர் ஜாமீன் கேட்டாலும், யாரு, செந்தில் பாலாஜி எப்ப ஜாமீன் கேட்டாலும் நீங்க வந்து அமைச்சரா இருக்கீங்க, அந்த அமைச்சரா இருக்கிறனால நாங்க வந்து உங்களுக்கு ஜாமீன் கொடுத்தோம்னா நீங்க வெளியே போய் எல்லா சாட்சிகளையும் கலைச்சிருவீங்க அப்படின்னு இடி உருட்டிக்கிட்டே இருக்கு. ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாருன்னா, இப்படிதானே சொல்ற, மந்திரியா இருந்தா தானே வெளியே விட மாட்டேன், அப்ப நாங்க மந்திரியா இல்லைன்னா வெளியே விட்டு தானே ஆகணும், சாட்சியை கலைக்க மாட்டாங்க, ஏன்னா மந்திரியா இருந்தா கலைப்பாங்க, அப்புறம் மந்திரி இல்லைன்னா கலைக்க மாட்டாங்க, அதானே புரிதல். அது மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே செந்தில் பாலாஜி அரசுக்கு நெருக்கடி வரக்கூடாதுன்றதுக்காக ராஜினாமா செய்த கடிதத்தை கொடுத்திருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் தான் வாங்க மறுத்திருக்கிறாரு, அது இருக்கட்டும் அப்படின்னு ஓரமா வச்சுட்டாரு. ஏன் அப்படின்னா கட்சிக்காக உயிரை கொடுத்து உழைக்கிற ஒருத்தரை கைவிட்ட மாதிரி ஆயிரும். ஒரு அமைச்சர் பதவியில இருந்து தூக்குனாலோ அவர் ராஜினாமா பண்ணோன்னே அதை ஏத்துக்கிட்டாலோ அவரை கைவிட்ட மாதிரி ஆயிரும். அதனால அந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது, அப்ப தேவைப்படும் போது இந்த அஸ்திரத்தை பயன்படுத்திக்கலாம், ஒரு ஓரமா இருக்கட்டும் அப்படின்னு வச்சிருக்காரு. இப்ப ஏன் அப்படின்னா இவர் அமைச்சரா இருக்கனாலதான் வெளியே விட மாட்டோம், மருத்துவ இதுக்கு நாங்க வெளியே விட மாட்டோம், ரைட்டு. இப்ப அமைச்சரா இல்ல, வெளியே விட்டு தானே ஆகணும். கொலகாரனவே 90 நாள்ல வெளியே விட்டு தானே ஆகணும். அப்படி என்ன பெருசா நடந்து போச்சு நாட்டை நாசமாக்குற அளவுக்கு? அப்படிலாம் செய்ய முடியாதுல்ல. ஒரு 100 பேரை கொண்ட பயங்கரவாதிகளுக்கு கூட உட்கார்ந்து பேசுவதற்கு நியாயமா சட்டத்தின் முன் உண்டு அனுமதி. அப்படி இருக்கும்போது ஒண்ணு இல்லாத ஒரு இத்து போன கேஸுக்கு தூக்கி உட்கார வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருந்தீங்கன்னா உங்க காவிங்க பூரா என்னது குண்டு வச்ச கும்பல் ஃபுல்லா அது பாட்டு காவி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு எம்பியா அலைஞ்சிக்கிட்டு இருக்குங்க. யாருக்காக குத்துறீங்க மிஸ்டர் மோடி? இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளுங்க இல்ல. ஸ்கெட்சு போட்டு தூக்குவோம். தமிழ்நாட்டுக்குள்ள உங்களை அடிக்கிற அடியில இந்தியாவில் நீங்க திருந்தணும்.